இந்த காணொலியில் நம்மளுடைய பண கர்மத்தை மாற்றுறது அப்படிங்கிறத பார்ப்போம். தமிழில் அதுக்கு என்ன வழி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். தமிழ் விஞ்ஞானம்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கு திருவள்ளுவரை பற்றியும் பேசினோம். இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் நோலாதார் பலர். அப்போ நோற்பாருங்கிறதுல என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஃபோக்கஸ்ன்னு சொன்னேன், நோக்குதல். அதையே பற்றி நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்துடும். அதுதான் தபசும் அதே தான். எண்ணிய எண்ணிய அங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின். தவத்தினாலே எல்லாம் வரும்னு திருவள்ளுவர் சொல்கிறார். இப்போது இந்த கர்மங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் நம்மளுடைய மூளையில் தான் இருக்குது. அந்த மூளை எப்படின்னா இங்கே கெட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோ. கெட்டு போயிட்டுன்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, அது எண்ணங்கள் வந்து சரியாக வராது, நோக்கம் சரியாக இருக்காது. அந்த நோக்கத்தை சரியாக எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறது ஞானசம்பந்தர் பாடியிருக்கார். ஏன்னா ஞானசம்பந்தர் வந்து தமிழ் வந்து கர்மத்தை நீக்கும்னு பாடுறார். அது போன அதிலேயே சொல்லியிருக்கேன் நான். முடிவெளியின் தமிழ் செடிகள் நீக்குமே, செடிகள்னால் கர்மத்தை நீக்கும். அது எப்படி நீக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு 10 பாட்டு இருக்குது. இந்த திருச்செங்கோடுங்கிற ஊரில் திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லிட்டு திருநீலகண்ட பதிகம் அப்படின்னு ஒரு 10 பாட்டு இருக்குது. அதில் என்ன சொல்கிறாரு, எல்லாருக்கும் வறுமை வந்துருச்சு, எல்லாத்தையும் சிவன்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ இந்த பணம் இல்லாமல் இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா விஷம். வறுமைங்கிறது ஒரு பெரிய கொடுமையான நோய். அந்த நோய் எங்கே வருதுன்னா இங்கே தான் இருக்குது. இங்கே தான் இப்போ இங்கே தான் அவங்களுக்கு இதுவும் இந்த தைராய்டு இருக்கிற இடம், இங்கே தான் நோய் இருக்குது. ஆடம்ஸ் ஆப்பிள்னு ஒன்று பைபிளில் சொல்லுவோம், அது இங்கே நம்ம போக வேண்டாம். ஆனால் அது ஒரு நல்ல கம்பேரிசன். இங்கே தான் கர்மம் இருக்குது, இங்கே தான் ஆடம், இங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ராமலிங்க சுவாமியில் என்ன சொல்லுவார், இங்கே தான் ஜீவன் உட்காந்துருக்கும்பார். இப்போ அவனு இங்கே இங்கே ஜீவனே போயிடும், இங்கே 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 கழுத்தை நெரிச்சு கொண்டுடுவான்ல, தூக்கு போடுறதெல்லாம் அதனால தான். இங்கே தான் இருக்குது, இங்கே தான் எல்லா கர்மமும் இருக்குது. இதெல்லாம் போகணும். இதுக்கெல்லாம் தமிழில் வழி இருக்குது. என்ன சொல்கிறாரு, நிறைய பதிகங்கள் பாடியிருக்காருங்க ஞானசம்பந்தர். இப்போ அதில் இந்த திருநீலகண்ட பதிகம்ங்கிறது இந்த முக்கியமானது. அவர் என்ன சொல்கிறாரு, இப்போ பணம் வேணும், பணம் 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 பணம்னு நினச்சிக்கிட்டு இருந்தே பணம் வந்துடும். ஆனால் அதை நினச்சிக்கிட்டே இருக்க முடியாது. அதை காட்டிலும் பெரிய விஷயம் என்னென்னா, கடவுளை பற்றியே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே நடக்கும். ஏன்னா கடவுளுங்கிறது யார்? எல்லாம் செய்யக்கூடிய ஒரு கடவுள். கடவுள் உள்ளத்தை கடந்தவர் அவர், இறைவன். அவரால் செய்ய முடியாததே இல்லை. அவரே நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா இறைவனாயிடலாம். அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் கடவுள் அப்படின்னுட்டு. அகங்கிறது நான். அப்போது ஆனால் அதை நம்ம கடவுளை பற்றி நினைக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. எல்லாத்த பற்றி நினைக்கலாம், கடவுளை மட்டும் பற்றி நினைக்கவே முடியாது. அது நமக்கு மட்டும் இல்லை அந்த பிரச்சனை, ஞானசம்பந்தருக்கு அந்த பிரச்சனை வந்தது. அவர் வந்து முருகனோட அவதாரம். அப்படி இருந்தால் கூட அவருக்கும் என்ன சொல்கிறாரு, இந்த சிறப்பில்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா தீவினைங்கிறார். அந்த தீவினைங்கிறது கர்மம், கெட்ட கர்மம். கெட்ட கர்மம் இருக்கிறவனுக்கு பணம் வராது. என்ன அது திருவள்ளுவரும் சொல்லுவார் அவர், ஏன் ஒருத்தன் பல்லக்கில் ஏறி போகிறான், இன்னொருத்தன் தூக்கிட்டு போகிறான். அறத்தார் இது வேண வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடைங்கிறார். ஏன் ஒருத்தன் பல்லக்கில் போகிறான், இன்னொருத்தன் அதை தூக்கிட்டு போயிறான், 4 பேர் தூக்கிட்டு போகிறான், இல்லை 2 பேர் தூக்கிட்டு போகிறான். அதை பார்த்து தெரிஞ்சுக்க அறம் எங்கே, தர்மம் எங்கே இருக்குது அப்படின்னுட்டு. அதனால தான் தர்மம் செய்யணும், அறத்தோடு இருக்கணும். அறத்தார் இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை அப்படிங்கிறது திருக்குறள். இப்போது இதை காட்டில் இது வரணும். இப்போ ஞானசம்பந்தர் என்ன சொல்கிறாரு, ஒரு வழி சொல்லி கொடுக்குறாரு. அப்பா, உனக்கு சிறப்பில்லாத வாழ்க்கை வந்துடுச்சு, அந்த சிறப்பில்லாத வாழ்க்கையை மாற்றணும், வழி என்ன அப்படிங்கிறார். மறக்கும் என் மனத்தினை மாற்றி, மறக்கும் என் மனத்தினை மாற்றி என் ஆவியை வற்புறுத்தி பிறப்பில் வெம்மாண்டென்றிருந்து சேவடிக்கே பிழையாத வண்ணம் பறித்த மலருடைய அமுமை இடைந்தோம் சிறப்பிழி தீவினை வந்தம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டம் அப்படின்னு பாட்டு, 10 பாட்டு. அதில் முக்கியமான பாட்டு இது. அவர் ரொம்ப புரட்சியானவர். அதே அந்த 10 பாட்டிலே ஒரு அவ்வினைக்கு இவ்வினை என்பீர். அப்பா நான் வந்து கஷ்டப்படுறேன், கூலி வேலை பார்க்குறேன், அதுக்கு என்ன காரணம்னா என்ன பாவம் பண்ணையா அப்படி இப்படி இந்த மாதிரி கஷ்டப்படுறேன் அப்படின்னு அதை சொல்லக்கூடாதுங்கிறாரு. அவ்வினைக்கு இவ்வினை என்பீர் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காதே, போய் வேலை பாரு, செய்வினை, எதையாவது போய் வேலையை பார்க்கணும், அது வேறு. ஆனால் ஒரு வழி என்ன சொல்கிறாரு, உன் மனசை மாற்றணும். மறக்கும் என் மனத்தினை மாற்றி. சிவன் வந்து என்ன பண்ணாராம், இவருக்கு எப்பவும் மறந்து போயிடும். கடவுள் எப்போவுமே மறந்து கஷ்டம். கடவுளை பற்றி நினைக்கிறதே ரொம்ப கஷ்டம். மறக்கும் என் மனத்தினை மாற்றி, அது எப்படி மாற்ற முடியும்னா என் ஆவியை வற்புறுத்தி, என் ஆவியை பிடிச்சி நான் என்னுடைய ஆன்மாவையே பிடிச்சி கசக்கிறாராம், புளிகிறாராம், கசக்கி புளிகிறார். என்னையை பற்றி நினைடா அப்படின்னு. என் ஆவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமாந்தன் திருந்து சேவடிக்கே பிழையாத வண்ணம். அதாவது கடவுளுடைய திருவடியே நினச்சிக்கிட்டே இருந்துட்டேன்னா எல்லாம் போச்சு, சரியாக போச்சு. எல்லா பணமும் வந்துடும், எல்லா சுகமும் கிடைக்கும், எல்லா ஆன்ம விடுதலையும் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். மறக்கும் என் மடத்தினை மாற்றி என் ஆவியை வற்புறுத்தி பிறப்பில் பெம்மாந்தன் திருந்து சேவடிக்கே பிழையாத வண்ணம் பறித்த மலர்கொடு யாம் உமை அடைந்தோம் சிறப்பிழி தீவினை வந்தம்மை தீண்ட பெறா திருநீலகண்டம். இப்போ என்ன சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி போய் திருவடியே பிடிக்கணும். இந்த திருவடியை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு வழி என்ன அப்படிங்கிறது. இதில் பார்த்தா இதில் விஞ்ஞானம் இருக்குது. ஏன் அந்த மறக்கும் என் மனத்தை மாற்றணும். அதை மாற்றிட்டு எதை எதை நினச்சிக்கிறானோ அதான் மாறிடுவான். சமஸ்கிருதத்தில் கூட ஒரு சொல்லுவாங்க, எத் பவம் தத் பவதி. எதை நினச்சிக்கிட்டேவோ அதை நான் ஆகிடுவேன். நீ வந்து ஒரு பிராதத்தை நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா அதை இப்போ உருங்கிறதே என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழில் உருவாகிறது தான் உரு. மந்திரத்தை உரு போடுறான் அப்படிங்கிறான்.
அதை எப்படி உருவாக இருக்கணும், அதை ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருந்தோம்னா உரு வந்துடும், உருவம் வந்துடும். அருவமாக இருக்கிறது உருவம் வந்துடும். அதனால் மறக்கும் என் மனத்தினை மாற்றி என்ன பண்ணணும்? திருந்து செய்ய வடிக்கே பிழையாத வண்ணம் பறித்த மலரோடு யாமுமை அடைந்தோம்னார். இப்போ ஒரு பூ கொய்யும்போது அதில் ஒரு ரகசியம் இருக்குது, பெரிய ரகசியம். அது ரொம்பெல்லாம் பெருசாக இப்போ வீடியோ பண்ண போகிறது இல்லைன்னா, அந்த பூவை பறிக்கும்போது அந்த பூவில் என்ன அதுன்னா அது ஆகாச தத்துவம். அந்த அந்த பூ கொய்தல்னே இருக்குது. திரு மாணிக்கவாசகர் கூட பாடுவார். அந்த பூ பறிக்கும்போது அந்த ஆகாசத்தில் தான் உங்கள் கர்மம் இருக்கும். அந்த ஆகாசமும் உங்கள் பிரெயினும் ஒன்று தான், உங்கள் மூளையும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று, ஒரே ஆகாச தத்துவத்தை சேர்ந்தது தான். இதை பறிச்சிட்டோம்னா, இது பறிக்கும்போது இங்கேயும் இங்கே பறிச்சிடலாம், இந்த கர்மத்தை பறித்து விடலாம். பறித்த மலர்கொடு யாமுமை அடைந்தோம். நாங்கள் எல்லோரும் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் பூ பறிச்சுட்டு வாங்கடாங்களாம். பூ பறிச்சுட்டு வந்தோடனே எல்லோரும் போய் திருந்து சேவடிக்கே பழையாத வண்ணம் பறித்த மலரோடு யாமுமை அடைந்தோம். சிறப்பிழி தீவினை, சிறப்பில்லாத வாழ்க்கை எனக்கு வந்துருச்சு, காரணம் தீவினை. ஆனால் அது இங்கே இருக்குது, அதை வந்து நீ வெட்டி விட்டுரு. சிறப்பிழி தீவினை வந்தம்மை தீண்டப்பெறா, என்னை வந்து டச் பண்ணக்கூடாது. திருநீலகண்டம் அங்கே எப்போ சொல்கிறாரு, நீ வந்து இங்கே இது அங்கே தான், இங்கே திருநீலகண்டம்ங்கிறது இதுதான், இங்கே தான் விஷம் இருக்குது. இங்கே இந்த விஷத்தை மாற்றிடணும். அந்த விஷத்தினால தான் நமக்கு இவ்வளவு பிரச்சனை வருது. அதனால தான் இங்கே வந்து கொஞ்சம் விபூதியெல்லாம் போடுவாங்க. இங்கே ஆடம்ஸ் ஆப்பிள்னு இதில் சொல்லுவாங்க பைபிளில். அதாவது சிறப்பிழி தீவினை வந்தம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டம் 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 திருநீலகண்டம்னே சொல்லிக்கிட்டே இருப்பார் 10 பாட்டுலையும். ஏன் அதை சொல்கிறாரு? அங்கே நம்ம மதுரையில் வந்து ராஜாவாகிறது எப்படிங்கிறது அங்கேயும் அதே தான். நீலமாமிடற்றாலவாயிலார், அங்கேயும் இந்த மாமிடற்றுங்கிறது இதுதான். பாலதாயினார் ஞாலம் ஆழ்வரே. எல்லாத்துக்கும் வழி இருக்குங்க. ஆனால் இதெல்லாம் பொருள் தெரிஞ்சு படிக்கணும்.
அந்த பொருள் தெரிஞ்சு படிக்காட்டால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அந்த இலையும் சொல்லியிருந்தேன், எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. அப்போ பொருள் வேணும்னா என்ன பண்ணணும்? சொல்ல பிடிக்கணும், சொல்ல பிடிக்கணும். பணம் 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 பணம்னு சொல்லிகிட்டு இருந்தா அந்த பணம் வரும். ஆனால் முடியுமா? முடியாது. ஏன்? மறக்கும் என் மனத்தினை மாற்றி மறந்து போவோம். ஏன்னா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு 30 தாட்டு வரும் எல்லாருக்கும். அது வந்து நல்லவங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் பைத்தியமாக இருந்தான்னா அவனுக்கு 95 தாட்டு கூட வரும். என்ன, அதனால் அதை மறக்காமல் இருக்கிறதுக்கு இந்த திருநீலகண்டம். திருநீலகண்டம்ங்கிறது ஒரு பெரிய மந்திரம். நான் நிறைய அதை பற்றி ஆரம்ப காலத்தில் நான் திருநீலகண்டத்தை பற்றி அந்த பிரதோஷம்லாம் காலத்தில் செய்யணும். அது பண்ணிங்கன்னா நிறைய பலன் கிடைக்கும். இப்போ தமிழை வந்து தமிழையும் சைவத்தையும் பிரிக்க முடியாது, தமிழையும் வைணவத்திலையும் பிரிக்க முடியாது. ஏன்னா நம்மாழ்வாரே ஒரு பாட்டு பாடுவார். என்ன பாடுவார்னா, முடியாதது என் எனக்கேல் இனி, எனக்கு இனிமேல் முடியாததே இல்லை. மூவேல் உலகும் உண்டான் உவந்து வந்து அடியேன் உட்புகுந்தான் அகலானும் அலன் இனி. நான் போக மாட்டேங்கிறான். அவ கடவுளே நினச்சிக்கிட்டே இருந்தால் போதும். ஏன்னா அதெல்லாம் இப்போ தமிழில் வந்து நிறைய ரகசியம் இருக்குது. தமிழை வந்து அதில் ரொம்ப சிறப்பானது என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழ் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை கடவுளே ஆக்கும். உங்களை கடவுளாயிடும். நம்மளாம் கடவுள் தான், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம மறந்து போகுது. நம்ம கடவுளுங்கிறது மறந்து போயிடும். அதுக்கு என்ன வேணும்? நோக்கம் சரியாக இருக்கணும். அந்த அதே நோக்கி கொண்டே இருக்கணும். அதுக்கு என்ன மந்திரம்? திருநீலகண்டம். இதை சின்ன வீடியோவாக நம்ம இதோட நிறுத்திக்குவோம். அடுத்த வீடியோவில் நான் பேசுகிறேன். வணக்கம்.